அஸ்வத்தாமனோட சயமந்தகமணி போருக்கு பிறகு என்ன ஆனதுன்னு பார்ப்போம். உத்தரையோட கர்ப்பத்தை அழிக்க பிரம்மாஸ்திரத்தை எடுத்து விட அதுவும் உத்தரையோட கர்ப்பத்தை தாக்கி பாண்டவர்களுடைய வம்சம் அத்துடன் அடையாளமே இல்லாத அழிந்தொழிந்திருக்க வேண்டும். ஆனால் பகவானோட பேரருளால அந்த கர்ப்பத்தில் இருந்த பிண்டம் காக்கப்பட்டது. அதுவே பரீட்சித்து மகாராஜாவாக பிறந்து பாண்டவர் வம்சத்துக்கு அடையாளமாக நின்றது. இதை கண்டு அதிர்ந்து போன அஸ்வத்தாமன் தான் தோற்றதற்கு அடையாளமாக தன்னுடைய தலையிலிருந்த ஜோதிமணியை எடுத்து பீமனிடம் தந்தாரு. பிறகு வனம் நோக்கி சென்றாரு. பீமன் அந்த மணியை திரௌபதியிடம் தந்து, கல்யாணி, உனக்காக இந்த மணியை நான் கொண்டு வந்தேன். உனது புதல்வர்களை கொன்றவனான அஸ்வத்தாமன் வெல்லப்பட்டான். உன்னை பிடித்திழுத்து அவமானப்படுத்திய துச்சாதனனுடைய ரத்தமும் என்னால் குடிக்கப்பட்டது. கடன்களை தீர்த்தேன் அப்படின்னு சொன்னாரு. பீமன் தன்னிடம் தந்த சயமந்தக மணியை வாங்கிய திரௌபதி அதை தர்மரிடம் தந்து, இந்த மணியை குற்றமற்ற அரசரே தன்னுடைய முடியில் அணியத்தக்கவர் அப்படின்னு சொல்றாங்க. அஸ்தினாபுரத்துல பெண்களும் குழந்தைகளும் புலம்பும் ஒலி எங்கும் நிறைந்திருந்தது. எண்ணற்ற பெண்களை அழைத்துக் கொண்டு போர்க்களத்திற்கு திருதராஷ்டிரன் போறாரு. கோரமான குலநாசம் நடந்த அந்த போர்க்களத்துல கண்ணற்ற மகாராஜன் நடந்தவை அனைத்தையும் எண்ணி புலம்பினாரு.